நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலேயே அடுத்து வந்து வீச இருப்பது ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் தாயகத்திலிருந்து அன்பு கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். அந்த அன்பு சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் பயணிக்கின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் சேர்ந்து பயணிக்க. கவிதை கண்களால் சொரியும் ஆகம் தாயகத்தில் இருந்து கவிதாயினி தயாளினி சிவநாதன். கண்களால் சொரியும் கண்ணீரும் கடலானது, எண்ணங்களால் கண்களால் சொரியும் கண்ணீரும் கடலானது, எண்ணங்கள் பாலைவனமாய் ஏங்கி நிற்கிறது. விண்ணவன் கடமையில் விதியும் சேர்ந்து புண்ணியம் செய்திட பூலோகத்தில் யாரும் இல்லை. கண்களால் சொரியும் கண்ணீரும் கடலானது, எண்ணங்கள் பாலைவனமாய் ஏங்கி நிற்கிறது. விண்ணவன் கடமையில் விதியும் சேர்ந்து புண்ணியம் செய்திட பூலோகத்தில் யாரும் இல்லை. இலை உதிர்ந்த மரமாகி இருளது சூழ நிலை அறியா பாவிகளாய் நின்னுயிர் ஏங்க அலையும் மனங்கள் அவதியை சுமக்க தொலைதூரம் போகிறது தொடரும் பந்தங்கள். இலையுயிர்ந்த மரமாகிய இருளது சூழ நிலையறியாய் பாவிகளாய் நின்னுயிர் ஏங்க அலையும் மனங்கள் அவதியை சுமக்க தொலைதூரம் போகிறது தொடரும் பந்தங்கள். நாடிய நவீனம் நர்த்தனம் புரிய தேடிய சொந்தம் திசை மாறிச் செல்ல வாடித் தவிக்கும் வாழ்வின் தனிமை ஓடியே விலகிடுமோ ஒன்றிடுமோ வாழ்வு. நாடிய நவீனம் நர்த்தனம் புரிய தேடிய சொந்தம் திசை மாறிச் செல்ல வாடி தவிக்கும் வாழ்வின் தனிமை ஓடியே விலகிடுமோ ஒன்றிடுமோ வாழ்வு.
அற்புதமான கவிதை அன்பு கவிஞர் தாயகத்தில் இருந்து கவிதாயினி தயாளினி சிவநாதன், ரொம்பவுமே நன்றி. மீண்டும் மீண்டும் இந்த கலையகம் உங்கள் கவிதையை எதிர்பார்க்கின்றது, அனுப்பி வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இப்போது உங்களிடமிருந்து பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கையின் அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது பிரிந்து சென்று மீண்டும் வருவேன், நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன்.
கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும். நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும். நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு. நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு. யார் அணைப்பாரோ இறைவனின் பொறுப்பு. என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். சேலைக்குள்ளாடும் மங்கையின் மேனி, மேனிக்குள்ளாடும் மனமெனும் ஞானி. ஞானியின் மனமும் ஆசையில் தேனி. ஞானியின் மனமும் ஆசையில் தேனி. நான் ஒரு ராணி, பெண்களில் ஞானி. என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்? கோடையில் ஓர் நாள் மழை வரக்கூடும், கோவில் சிலைக்கும் உயிர் வரக்கூடும். காலங்களாலே காரியம் பிறக்கும், காலங்களாலே காரியம் பிறக்கும். காரியம் பிறந்தால் காரணம் விளங்கும். என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்? கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும். கல்லிலே ஈரம் உண்டு கண்களாரியும். என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்?